தமிழகத்தில் வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களை பார்வையிட பிரதமர் மோடி இன்று மாலை வருகை தருகிறார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சிவப்பிரியனிடம் கேட்கலாம். சிவப்பிரியன், வணக்கம். தமிழகத்தில் ஏற்பட்டிருக்க வெள்ள பாதிப்புகளை மோடி அவர்கள் இன்று மாலை பார்வையிட வருகிறார், அதை குறித்து சொல்லுங்க.
ஆம், அதாவது ராஜலட்சுமி, பிரதமர் மோடி அவர்கள் சற்று முன் ஒரு அரை மணி நேரத்திற்கு முன் டெல்லி பாலம் விமான நிலையத்திலிருந்து ஒரு தனி விமானம் மூலம் அரக்கோணம் ஐஎன்எஸ் ராஜா ராஜாலி கடற்படையின் விமான தளத்திற்கு புறப்பட்டார். அதாவது மூன்று மணி நேரம் இந்த பயணமானது நீடிக்கும். அந்த பயணத்துக்கு பிறகு சுமார் நான்கு மணி அளவில் பிரதமர் அவர்கள் அரக்கோணத்தில் உள்ள காஞ் வேலூர் மாவட்டம் அரக்கோணத்தில் உள்ள ஐஎன்எஸ் ராஜாலி கடற்படை விமான தளத்தில் வந்திறங்குகிறார். அங்கு அநேகமாக தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா சென்று அவரை வரவேற்பார் என்று டெல்லி அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என்று நம்மால் அறிந்து கொள்ள முடியவில்லை. பிரதமர் அவர்கள் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம், விமானப்படையின் ஹெலிகாப்டர் மூலம் காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, கடலூர் போன்ற மாவட்டங்களை பார்வையிடுகிறார் என்று மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பிரதமருடன் வெங்கையா மத்திய அமைச்சர்கள் வெங்கையா நாயுடு மற்றும் பொன் ராதாகிருஷ்ணன் இருவரும் பிரதமருடன் பயணம் செய்கிறார்கள். பிரதமர் அவர்கள் இந்த வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளை முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடன் சேர்ந்து ஆய்வு செய்வார் என்று மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன் பிறகு முதலமைச்சர் ஜெயலலிதா மற்றும் மூத்த அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தும் பிரதமர் அதன் பின் தமிழக அரசுக்கு நிவாரண நிதியாக ஆயிரம் கோடி ரூபாயை அறிவிப்பார் என்றும் மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன் பிறகு அந்த ஆய்வுக் கூட்டத்துக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பிரதமர் அவர்கள் பேச வாய்ப்பிருப்பதாகவும் மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அனைவருக்கும் தெரிந்தது போல இன்று காலை தமிழக முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் சென்னையில் வெள்ளம் பாதித்த பகுதிகளை ஹெலிகாப்டர் மூலம் பார்வையிட்டார். பிரதமர் அவர்கள் ஒரு மணிக்கு டெல்லியிலிருந்து கிளம்பி இருக்கிறார். இன்று மாலை அரக்கோணம் வரும் அவர் அதன் பின் பாதிக்கப்பட்ட அனைத்து மாநில மாவட்டங்களையும் ஹெலிகாப்டர் மூலம் பார்வையிடுகிறார். அது மட்டுமல்லாமல் ராஜலட்சுமி, ஆம், வேலூர் மாவட்டம் அரக்கோணத்தில் உள்ள ஐஎன்எஸ் ராஜாலி கடற்படையின் விமான தள தளம் இன்னும் நான்கு நாட்களுக்கு சென்னை விமான நிலையமாக செயல்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது மேக் ஷிஃப்ட் விமான நிலையம் என்று கூறப்படுகின்ற சென்னையில் தரையிறங்க வேண்டிய முக்கிய விமானங்கள் அனைத்தும் அரக்கோணம் ராஜாலி கடற்படை விமான தளத்திற்கு வந்து இறங்கும். அங்கிருந்து மக்கள் பேருந்து அல்லது கார்கள் மூலம் சென்னையோ அல்லது அவர்கள் செல்லும் இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுவர். அது இப்படிப்பட்ட முயற்சிகளையும் மத்திய அரசு எடுத்து வருகிறது. அதே போல் இன்று பகல் பனிரெண்டு மணி அளவில் மக்களவையில் அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்த மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இதுவரை தமிழகத்திற்கு மழையினால் இருநூத்தி இருநூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் இறந்திருக்கிறார்கள் என்றும் மேலும் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்றும் ஒரு வருத்தத்தை தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் பல லட்சம் கோடி ரூபாய் இந்த மழையினால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்றும் ராஜ்நாத் சிங் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ராஜலட்சுமி,
சிவபிரியன், பிரதமர் மோடி உடன் யாரெல்லாம் பயணிக்கிறார்கள்? அது மட்டும் இல்லாம பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்திற்கு சரியாக எத்தனை மணிக்கு வர இருக்கிறார்? அதை பற்றிய தகவல்கள் ஏதும் தெரிய வந்திருக்கிறதா?
அதாவது ராஜலட்சுமி, பிரதமர் மோடி அவர்கள் ஒரு மணிக்கு பாலம் விமான நிலையத்திலிருந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் விமானப்படையின் தனி விமானத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். மூன்று மணி நேரம் இந்த பயண நேரமானது இருக்கும் என்று மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதாவது நான்கு மணி அளவில் அவர் ஐஎன்எஸ் ராஜாலி அரக்கோணத்தில் உள்ள ஐஎன்எஸ் ராஜாலி கடற்படையின் விமான தளத்தில் வந்து இலங்கு அந்த விமான தனி விமானமானது வந்து இறங்குகிறது. அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் புறப்படும் பிரதமர் அவர்கள் காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மற்றும் கடலூர் மாவட்டங்களை பார்வையிடுகிறார். பிரதமருடன் மூத்த அதிகாரிகள் மற்றும் மத்திய அமைச்சர்கள் வெங்கையா நாயுடு மற்றும் பொன் ராதாகிருஷ்ணன் இருவரும் பயணிப்பதாக மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமல்லாமல் அரக்கோணத்திற்கு வரும் பிரதமரை முதல்வர் ஜெயலலிதா வரவேற்பார் என்று மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் இன்னும் இது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. பிரதமர் அவர்கள் ஆய்வு செய்யும் பொழுது முதல்வரும் தமிழக அரசின் மூத்த அதிகாரிகளும் பிரதமருடன் அந்த ஹெலிகாப்டரில் இருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. பிரதமர் அவர்கள் இந்திய விமானப்படைக்கு சொந்தமான அதிநவீன ஹெலிகாப்டரில் இந்த ஆய்வு பணிகளை மேற்கொள்வார். ராஜலட்சுமி.
சிவபிரியன், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.